Hi Mr and Mrs Manpulu viewers, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வெத்தலை தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். வெத்தலை தோட்டத்தில் என்னென்ன வகைகள் இருக்குது, அது எப்படிலாம் அவங்க பயிர் பண்ணுறாங்க, அது எது எதுக்கெல்லாம் மருத்துவ குணம் இருக்குது, இதை வந்து அவங்க எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க, மற்ற இது போன்ற மேலும் தகவல்களுக்கு நம்ம நேரடியாக விவசாயிக்கிட்டே கேட்போம். அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வெத்தலையை பார்க்கும்போது நிறைய பாட்டுலாம் வந்துக்குது நம்ம சினிமா படத்தில். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்களே ஒரு சாங் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச வெத்தலையில் எத்தனை வகையான பாடல் இருக்குல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 பாடல் இருக்குது. வெத்தலை போட்ட சோக்கில் குப்புன்னு பாரு, ஐயோ எனக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது, இருங்க வேறு பாட்டு. கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டால் வாய் செவக்கும். வெத்தலையை மட்டும்தான் போட்டு வாய் செவக்கணுன்றது இல்லை, மூக்கில் குத்தனாலே ரத்தம் வரும், வாய் செவக்கும். ஓகேங்களா? போதும், நம்ம அவங்கக்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுப்போம். என்னடா கண்ணாடி போட்டு பெருசாக பேசணும்னு நினச்சிக்காதீங்க. சும்மா ஒரு நம்ம ஒரு மாடர்ன் யூடியூபருக்காக நம்ம இப்படி பண்ணுறோம். நமக்கு அதிக இதெல்லாம் வேணாம். அவங்ககிட்ட பேசும்போது நம்ம தன்னடக்கம் தான் வேணும். வாங்க உள்ளே போகலாம். நீங்கள் வெத்தலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு எது வேணாலும் பாடலாம்.
வெத்தலை அந்த பாட்டு தான் உண்மையாக அந்த பாட்டு.
நிறைய பாட்டு இருக்குங்கய்யா வெத்தலையை வச்சு.
ஆ, என்ன பாட்டு?
கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தலை இந்த மாதிரி இருக்கு. அப்புறம் வெத்தலை போட்ட சோக்குல, அப்புறம்
கப்புன்னு குத்தன மூக்குல வந்தது பாரு ரத்தம்.
பாத்தியா இல்லையா வந்தது பாரு ரத்தம்ன்ற மாதிரி. அதை பாடி காட்டுங்க ஐயா.
வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்புன்னு குத்தன மூக்குல வந்தது பாரு ரத்தம். இந்த அமர மனசு சுத்தம்.
அப்படியே ஒரு ஸ்டைல் பண்ணுங்கய்யா, கத்தா அப்படியே வாயில வெத்தலை போட்ட சோக்குல அப்படியே ஆட்டிடியூட் பண்ணுங்கய்யா. காட்டுங்க அப்படியே டான்ஸ் ஆடுற மாதிரி. இப்போ நீங்க வந்து டான்ஸ் ஆடுறீங்க.
டான்ஸ் ஆடணுமா?
ஆமா. Mr.Manpulu வியூவர்ஸ்களுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
Hi Mr and Miss Manpulu viewers, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வெத்தலை தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த வெத்தலை தோட்டத்தில் நேரடியாக அவங்ககிட்ட வந்து இதனுடைய எத்தனை வகைகள் இருக்குது, என்னது வெள்ளை வெத்தலை, கருப்பு வெத்தலை, அதனுடைய மருத்துவ பயன்கள் என்ன, இது எத்தனை வருஷம் பயிர் செய்யலாம் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம நேரடியாக ஐயா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
தோசாமி.
எந்த ஊர்லேருந்து இப்போ இது இருக்குங்க ஐயா தோட்டம்? இது எந்த ஊருங்க ஐயா?
காமராஜர் நகரம்.
காமராஜ் நகர், பாளையம்புதூர் கோம்பை காமராஜ் நகர்ல இருக்கு இந்த தோட்டம்.
ம். காமராஜர் ம்.
ஐயா இப்போ இந்த நீங்கள் இந்த பயிர் வெத்தலை தோட்டத்தை எத்தனை வருஷமா செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஒரு 10 வருஷமாக செஞ்சுட்டு.
10 வருஷமா.
ம்.
சரிங்கய்யா. இப்போ இது வந்து என்ன வெத்தலைங்கய்யா?
கருப்பு வெத்தலை.
கருப்பு வெத்தலை. இந்த கருப்பு வெத்தலை வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க நம்ம?
எது எதுக்குன்னா அது போடுறதுக்கு சாமிக்கு வைக்குவாங்க, கல்யாணத்துக்கு வைக்க வந்துடுவாங்க.
ம் ம்
எல்லாம் போட்டுக்கிறதுக்கு.
ஐயா, இப்போ இதுல வெள்ளை வெத்தலை இருக்குங்களே ஐயா, வெள்ளை வெத்தலைக்கும் கருப்பு வெத்தலைக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ, அது இவ்வளோ டேஸ்ட் வராது அது.
டேஸ்ட் வராது.
ஆமாம், இது கொஞ்சம் டேஸ்ட்டு.
ம். டேஸ்ட்டு.
வெள்ளை வெத்தலை கொஞ்சம் டேஸ்ட் வரும்.
இந்த நல்லது கெட்டதெல்லாம் படைக்குவான்னு சொல்லுவீங்களா?
ஆ
நம்ம இந்த கல்யாணத்துக்கு இந்த பையில போட்டு கொடுக்கறது அந்த மாதிரி, இது வெள்ளை வெத்தலை யூஸ் பண்ணுவாங்களா இல்லை கருப்பு வெத்தலை போடுவாங்களா?
ஆ, கருப்பு வெத்தலை தான் பண்ணுவோம். அது பீடாவுக்கு தான் அந்த வெள்ளை வெத்தலை எடுப்போம்.
ம். வெள்ளை வெத்தலை. சரிங்க. இது இந்த பயிர் வந்து எத்தனை வருஷம் வரைக்கும் வரும் நட்டு? நம்ம சின்ன இப்போ அறுவடை காலம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு ஒரு பயிருக்கு 6 மாசம் 8 மாசம், இது எத்தனை வருஷம் பண்ணலாம்?
இது ஒரு 30 வருஷம் 40 வருஷம் கூட இருக்குது. நல்லா பாரம் பண்ணி.
ஒரே கொடியில 30 வருஷம் பண்ணலாமா?
ஆமாம், இதுலேயே இருக்குது இருக்குது.
ம்.
ம், பரம் வந்தால் சரி இருக்குது. 40 வருஷம் கூட இருக்குது.
ஆ, சரிங்க.
ம் ம்.
இப்போ இது வந்து வெத்தலையை நீங்க எப்படி கையிலே கிள்ளுவீங்களா இல்லை இது ஒரு நெயில் கட்டர் நகம் போட்டு தான் கிள்ளுவீங்களா?
நகம் போட்டு தான் இல்லைங்க. ம்,
அப்படி இது இது எப்படி கிள்ளி நீங்க இது எப்படி அடுக்கு பிடிச்சி விற்பீங்களா இல்லை எப்படிங்க?
கிள்ளி எல்லாம் கொட்டி எல்லாம் அடுக்கி பிடிச்சி சேர்த்தி அப்புறம் மூட்டை கட்டி அனுப்பி சேர்த்துறோம்.
ம். சரி. இதுல வந்து இந்த கொடி எவ்வளவு ஹைட் வரைக்கும் போகுங்க இது?
அது ஹைட்டெல்லாம் எவ்வளோ இதுன்னெல்லாம் போயின்னு இருக்கும் கட்டா கட்டா.
எவ்வளவு வேணாலும் போகும். ஆ.
அது ஒரு வருஷம் ஒரு முறை கீழே இறக்கிடுவாங்க.
கீழே இறக்கி அதை என்ன பண்ணுவீங்க?
திருப்பி மேலுக்கு ஏற்றுறது அப்படியே.
இது கீழே இறக்கி படுகு விட்டுறதுங்களா?
ஆமாம்,
அது எதுக்காக விட்டுறது அந்த மாதிரி படுகு? இப்படி கீழே கொடி ஃபுல்லாவே இறக்கி விட்டுறதுங்களா?
ஃபுல்லாக கீழே இறக்கி விட்டு எல்லாம் குழி மூடி விடுறதும், மூடிடுறது.
ம்.
குழியை வெட்டி மூடிடுறது.
சரிங்க.
மூடிட்டா திரும்ப மேலே காய்க்கும் போனால் திரும்ப மேலே ஏறிக்கும்.
மேலே ஏறிட்டே இருக்கும்.
வருஷத்துக்கு ஒரு டைம் இறக்கணும்.
இது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுப்பீங்களா இல்லை டெய்லியும் அறுத்துட்டே?
எல்லாம் 15 நாள் 22 நாள் கிட்ட ஒரு அறுப்பு.
ஒரு நாள் ஒரு டைம் அறுத்துட்டீங்கன்னா திரும்ப 20 நாள் கழிச்சு தான்.
22 நாள் விட்டு தான் ஒரு அறுப்பு.
ஓ, சரிங்கய்யா. இப்போ வந்து 22 நாள் ஆயிடுச்சு.
ஆ,
ஐயா, இந்த ஏதோ ஊடுகால் பயிர், அதுக்கப்புறம் இளங்கால் பயிர் இந்த மாதிரிலாம் சொல்றாங்களா, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
வீடு காலத்து
இது கூட வந்து வேற எதனா போட முடியுங்களா? இப்ப வெத்தலை தோட்டம்னா
இதெல்லாம் எதுவும் வேற எல்லாம் எதுவும் பண்ண முடியாது. ஒரு இன்னைக்கு இது ஒன்று தான் வெத்தலையாக தான் இருக்கணும்.
வெத்தலைனா வெத்தலை தோட்டம் மட்டும்தான். இப்ப நம்ம சில இது விவசாயம் பண்ணும்போது கூடவே இன்னொன்னும் போடுவாங்க இல்லைங்களா?
இல்லை, அதெல்லாம் எதுவும் இதுவும் பண்ண முடியாது. எந்த பயிரும் பண்ண முடியாது. இது ஒன்றா சரி.
ஐயா பாருங்க, அங்கிருந்து ஒருத்தர் இடையில சவுண்ட் போட்டுக்கிறாரு.
ஆ.
எந்த பயிரும் போடுறது இல்லையா. கூட வந்து நம்ம பேசிட்டே இருக்கும்போது வேலையாட்கள் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அவங்களும் வந்து அப்படியே வெத்தலை தோட்டத்தை பறிச்சுட்டே இருக்காங்க. அதையும் பாருங்க. அண்ணா, நீங்க எத்தனை வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கண்ணா?
நான் 20-25 வருஷம் இருக்கேன்.
சரிண்ணா. என் வெத்தலை கிள்றதை விட்டா உங்களுக்கு வேற தொழில்ண்ணா?
வேற தொழில் விவசாயம்.
விவசாயம். சரி, இந்த வெத்தலை தோட்டத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல லாபம் இருக்குன்றீங்களா இல்ல நஷ்டம் இருக்குங்களா? இல்ல இதை பத்தி சொல்லுங்க.
லாபம் தான் பண்ண, லாபம் இல்லாத தொழில் செய்ய முடியுமா போய்?
ம். சரிங்க. இது எப்படி இங்க ஐயா லாபம்னா கட்டு கணக்குங்களா இல்ல வெத்தலை இப்படி எப்படி அது கொண்டு போய் நீங்க மார்க்கெட்ல கொடுப்பீங்க?
கட்டுக்கணக்கு தான். ஒரு மூட்டைக்கு 128 கட்டு.
ம்.
நாலு மூட்டைக்கு 32 கட்டு.
ம்.
அந்த மாதிரி கட்டு கணக்கு தான்.
கட்டு கணக்குங்க.
ஆமாம்.
சரிங்கய்யா. இது நீங்க வந்து இப்போ இது அந்த வெத்தலை தோட்டம் இருக்கு இல்லைங்களா, இந்த வெத்தலை தோட்டத்தை தாண்டி வேற என்ன இதை பத்தி உங்களுக்கு தெரியும்? எனக்கு வெத்தலை தோட்டத்தை பத்தி அந்த அளவுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லுங்கய்யா.
அவ்வளோதான். என்ன இது சொல்ல முடியும்? இதுக்கு இருந்தால் அவ்வளோதான்.
இப்போ இதுக்கு நோயெல்லாம் வருங்க இல்லையா, அதுக்கு என்ன மருந்து அடிப்பீங்களா இல்ல என்ன பண்ணுவீங்க?
ஆமாம் ஆமாம். நோய் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து இது ஒரு டைம் அடிக்க வேண்டியது.
நோயே இல்லை, மருந்தே இல்லைன்றாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போங்க போகிறாங்க. அது மருந்து மட்டும் கண்டுபிடிச்சிங்கன்னா சரி.
ஓ, வெத்தலை தோட்டத்துக்கு மருந்தே இல்லைங்களா?
ஒரு நோயின்னு ஒரு கருந்தாள்னு ஒன்று வருது. கருந்தாள் நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிங்கன்னா நீ என்ன கண்டுபிடிக்கலாம்.
என்ன வேணாலும் ரைட்டு ஐயா, என்ன வேணாலும் கொடுக்குறேன்றாங்க. சரி, நம்ம புதுசா நம்மளே கண்டுபிடிச்சி மருந்தை நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம்.
ஆ.
ஐயா, மார்க்கெட் விலை கொஞ்சம் அதிகமா போகும், பரவாயில்லைங்களா?
என்ன அது மருந்தா?
மருந்து விலை எவ்வளவு நாளும் சரி ஐயா கொடுக்குறது ரெடின்ட்டாரு.
எவ்வளோ நேரம் தெரியும் நீ
ஆனா நம்ம கண்டுபிடிக்க முடியாது, நமக்கு தெரியாது அதை பத்தி.
தோட்டத்தை அழிக்கிறது அந்த நோய் தான். நோய்க்கு மட்டும் மருந்து சொன்னீங்கன்னா சரி.
சரிங்கய்யா. அதுக்கு இப்போ இது வெத்தலை தோட்டத்துக்கு மருந்து அப்ப எதுவுமே அடிக்கிறது இல்லைங்களா?
என்ன அடிச்சாலும் ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால தான் தோட்டமே அழியுது.
ஓ, அதனாலதான் தோட்டம் அழியுது.
இல்லைன்னா ஒரு தலை கட்ட 100 வருஷம் கூட வச்சுக்கலாம் தோட்டம்.
ம்.
ரொம்ப பார்த்து வச்சுக்கணும்.
ஐயா, வெத்தலை தோட்டம்லாம் அந்த வெத்தலை தோட்டத்துல அந்த வெள்ளை வெத்தலை எல்லாம் நீங்க போட மாட்டீங்களா?
அதுக்கு செட் ஆகுதுங்க. நம்ம லைன் மார்க்கெட்டில் திருச்சி போனால் தான்
அந்த லைனுக்கு தகுந்த மாதிரி தான்.
ம். இப்ப வெள்ளை வெத்தலை எந்த மாதிரி எல்லாம் இதே மாதிரி இதுங்களாங்களா? அதுவும்
ரொம்ப
எல்லாம் இதே மாதிரி தான்.
எல்லாம் இதே மாரி தான். அதுவும் கொஞ்சம் கலர் அதிகம் அது.
ரொம்ப வெள்ளையா இருக்கும். கெடாது. அது அன்னன்னைக்கு வித்து போடணும்.
ஓ, அன்னன்னைக்கு வித்துடணும்.
அது புளிட்டாக்கெல்லாம் அண்ணன் ஒரு இன்னைக்கு கிள்ளிட்டா நாளைக்கு அதை காலி பண்ணிடணும்.
ம்.
தாங்க.
கட்டெல்லாம் ஒன்றா இருக்குல்ல.
இந்த பூச்சி வருதுங்க இல்லைங்களா, ஒரு இது இந்த வெள்ளை மாதிரி இந்த கருப்பா கருப்பா அந்த மாதிரி, அதுல அதையும் அறுப்பீங்களா?
அது அடுத்து அவ்வளோ தூக்கி போட்டுருங்க.
அவ்வளோ தூக்கி போட்டுறது. இதுல வந்து எத்தனை வகையா இதையும் பிரிப்பீங்களா? நல்ல வெத்தலை, இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி இந்த மாதிரி பிரிக்கிறது உண்டுங்களா?
ஆமாம் ஆமாம். கவுளி போடுறீங்களா? கவுளிக்கு ஆவாத்தெல்லாம் தனியாக பிரித்து போட்டு அதை கட்டு பொடிக்கட்டு மாதிரி கட்டிடுங்க.
பொடிக்கட்டு.
ஆமாம்
இதுல எத்தனை வகைகள் இருக்கு? இப்போ ஒரு நல்ல வெத்தலைலாம் ஃபர்ஸ்ட் இது, ரெண்டாவது பொடிக்கட்டுன்றதுங்களா?
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் கட்டிடுங்க, அப்படியே சேர்த்து சேர்த்து ஜம்ப் போட்டு கட்டிடுங்க.
அது தனியா கட்டு கட்டி வித்துறது.
ஆமாம் ஆமாம். அதுக்கு சேர்த்து அது வாங்கி எல்லாம் போடுறது தான்.
அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அது சாப்பிட்றதுக்கு? ஓ, கொஞ்சம் காசு கம்மியா இருக்கவங்க அந்த பாட்டிமாருங்கெல்லாம் வந்து
அதை வாங்கி பாட்டி மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்க வயசானவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க.
அது போட்டுக்கிறாங்க.
அவங்க பாவம்.
வெள்ளை வெத்தலை அதிகமா போடுவாங்களா, கருப்பு வெத்தலை அதிகமா போடுவாங்களா?
இது அதிகமாக இருக்குங்க நம்ம ஏரியாவுக்கு இந்த இடத்துல தான்.
நம்ம ஏரியா வந்து கருப்பு தான்.
நம்ம தருமபுரிக்கு அதிகமா அந்த கருப்பு வெத்தலை தான்.
ஆமாம் ஆமாம். கருப்பேத்தில் தான், வெள்ளத்தில் இங்கே அதிகமாக இல்லை.
ம்.
தருமபுரின்ற கூட சேலம் மாவட்டம் கூட ஃபுல்லாக கருப்பு தான்.
ம்.
இங்கே வேலை வெத்தலைலாம் இப்பெல்லாம் இல்லை.
அந்த காலம் வெத்தலை வெத்தலை விற்கலன்றல.
ஐயா, இந்த வெத்தலை தோட்டம்னு தான் ஒரு பாட்டு ஞாபகம் வருது. இந்த வெத்தலையை பார்த்தோன்னே அந்த ஒரு நாட்டாம படத்துல ஒரு பாட்டு வருது இல்ல, அது ஒரு பாடி காட்டுங்க ஐயா கொஞ்சம். பாருங்க, எல்லாரும் சொல்லி சிரிக்கிறாங்க. ஐயா பாட்டு பாடி காட்டுறீங்க. இந்த பாட்டை ஒரு ஒருத்தரும் பாடி நீங்க கேக்குறீங்க. ஐயா பாடி காட்டுங்க. அந்த பாட்டு நீங்க பாடி தான் காட்டணும், அது வரைக்கும் விடுறதில்ல உங்களை.
கவுண்டர் பாடி.
பாடு கவுண்டரா பாடு.
யாருப்பா அது? முதலில் அவர்களை எடுப்போம்.
கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தலை போட்டா வாய் சேவக்கணும் பாடு.
பாடுற நீ.
ஐயா முதல்ல நீங்க தான் ஸ்டார்ட் பண்ணீங்க, நீங்க தான் எடுக்கணும். ஐயா தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணாரு. ஐயாவில இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சரி சரி, அவரே எடுங்க.
ஐயா பாடுங்க, இப்ப நீங்க தான் பாடி காட்டணும்.
கொட்டை பாக்கு கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் சேவக்கும் மச்சான் நானும் மச்சினி நீயும் தொட்டாதூள் பறக்கும்.
அப்புறங்க ஐயா, அதுக்கப்புறம் தான் அவ்வளவுதான்.
அவ்வளோதான் பாட்டு நம்மளுக்கு தெரியாது.
சரி, இப்ப இதே பாட்டை வேற ஒருத்தர்கிட்ட கேட்டா அவர் எப்படி பாடுறான்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.
கவுண்டர் கிட்ட போங்க.
ஆங்க ஐயா, நீங்க பாட்டு பாடி ஆகணும், தெரியாதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்ப அந்த பாட்டை நீங்க திரும்ப நீங்க பாடணும்.
கொட்டாப்பாக்கு கொழுந்து வெத்தலை போட்டாதான் சிவக்கும்.
எது நீங்க செவக்குறீங்களா? அவரே செவந்துக்கிறாரா? அதுக்கப்புறங்க ஐயா அவர் வெக்கம் வந்துருச்சு.
வேற தெரியல.
அவர் வெக்கம் வந்துருச்சு.
வெத்தலை போட்டா மட்டும்தான் வாய் செவக்குன்ற மாதிரி வெத்தலை போடாம அவர் செவந்துட்டாரு. சரி, இவருக்கு வெக்கம் வந்தனால அடுத்த ஆள்கிட்ட போவோம். நம்ம அடுத்த அண்ணா கிட்ட. ஐயா, நீங்கள் இப்பொழுது நீங்க பாட வேண்டும், அதை நாங்க கேட்க வேண்டும். எங்க பார்வையாளர்கள்லாம் பாருங்க, Mr.Manpulu வியூவர்ஸ் இந்த பாட்டை பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வெத்தலை தோட்டத்துக்கு வந்து வெத்தலையை மட்டும் தெரிஞ்சுக்காம பாட்டும் பாடி கொஞ்சம் நம்ம சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? ஐயா பாடுங்க ஐயா.
வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ வீட்டு கொழுந்து வெத்தலையோ.
கொழுந்து அது பாடுறா அப்படி
சிரிக்காத பாடு சிதுவா.
ஆமாட்டா.
தமிழ் தானே.
பாடு ஐயா, பாடுங்க ஐயா. சிரிச்சிட்டா விட மாட்டோம் நாங்க, பாடுற வரையும் விட மாட்டோம்.
அதுதானே.
போங்க,
என்ன பாட்டு பாடுறது?
அட போங்க, நான் என்ன பாடுறதுன்றாரு. ஐயா நீங்க இப்ப பாடுனதே திரும்ப சத்தமா பாடுங்க.
போதுங்க, அவ்வளோதான் போங்க. சத்தமாக பாடிக்கிட்டேன்.
சரி, அதுக்கப்புறம் அடுத்துக்கு போவோம். அண்ணா நீங்க இந்த பக்கம்
நான் என்னத்த பாட்டேன்?
அதே பாட்டு தான்.
நீங்க வெத்தலை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு எது வேணாலும் பாடலாம்.
வெத்தலை அந்த பாட்டு தான் உண்மையாக அந்த பாட்டு இருக்குது.
நிறைய பாட்டு இருக்குங்க ஐயா வெத்தலையை வச்சு.
ஆ, எந்த பாட்டு இருக்குது?
கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தலையும் இந்த மாதிரி இருக்கு. அப்புறம் வெத்தலை போட்ட சோக்குல, அப்புறம் வந்து
கப்புன்னு குத்தனை வந்தது பாரு ரத்தம்.
பாத்தியா இல்லையா, வந்தது பாரு ரத்தம்ன்ற மாதிரி. அதை பாடி காட்டுங்க. கார்த்தி பாட்டு பாடுங்க. அமரன்
அமரன் தான்.
பாடுங்கய்யா.
வெத்தலை போட்ட சோக்கில் நான் கப்புனு குத்தன மூக்கில் வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம்.
அப்படியே ஒரு ஸ்டைல் பண்ணுங்கய்யா, கெத்தா அப்படியே வாயில வெத்தலை போட்டு சோக்குல அப்படியே ஆட்டிடியூட் பண்ணுங்கய்யா. காட்டுங்க அப்படியே டான்ஸ் ஆடுற மாதிரி. இப்ப நீங்க வந்து டான்ஸ் ஆடுறீங்க.
டான்ஸ் ஆடணுமா?
ஆமா, பின்ன கார்த்தி எப்படி அதுல போட்டுன்னு நல்லா இதுன்றாரு.
அவர் நடிகரே, நாம் என்ன பண்ணுறது?
நாமளும் நடிகர் தான், நம்ம எல்லாமே நடிச்சுன்னு தானே இருக்கோம் வாழ்க்கையில. நம்ம மட்டும் என்ன நடிக்கலையா? கஷ்டம் நஷ்டத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம போயிட்டு நம்ம நடிக்கிறது இல்லையா?
அதான்
துக்கமா இருக்கிறதுல துக்கமா இருக்கும், சந்தோஷமா இருக்கிறதுல சந்தோஷமா இருக்கும்.
அதான்.
அவங்களும் அதேதான். என்ன அவங்க காசு கொடுத்து நடிக்கிறாங்க, நம்ம காசு வாங்காம அவங்க பாக்குறத நம்ம நடிக்கிறோம், அவ்வளவுதான். பார்த்து ரசிக்கிறோம், அவ்வளவுதான்.
வெத்தலை போட்ட சோக்கில் நான் கப்புனு குத்தன மூக்கில் வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம்.
அண்ணன் மனசு எப்பயுமே சுத்தம் தான். ரைட்டு. ஆனா இப்ப இது வந்து தண்ணி காட்டுறீங்களா? இப்ப வரும்போதே கீழே வந்து எல்லாம் ஃபுல்லா ஈரமா தான் இருக்கு. டெய்லியும் காட்டுவீங்களா? வாரத்துக்கு ஒரு நாளா இல்ல வாரத்துக்கு இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள்?
டெய்லி காட்ட மாட்டேங்க. இந்த மாதிரி வேக்காடு சமயத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காமிக்கலாம். இப்போ நான் நேற்று விட்டுங்கன்னா திருப்பி இன்னைக்கு விட்டு நாளைக்கு விடணும்.
நாளைக்கு ஒரு நாள்.
ஆமாம்,
இப்போ கிணத்துலாம் தண்ணி இருக்குங்களா?
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊறுது. போர் போட்டு அது மூலிமா கொஞ்சம் பாய்ச்சின்னு வருது அப்படியே.
போர் தண்ணி. சரிங்க. இப்போ மழை காலத்துல வந்து தண்ணி இருந்துட்டே இருக்குங்களா? அப்போ வந்து இந்த வெத்தலை எல்லாம் அழுவுமா இல்ல எப்படிங்க அதெல்லாம்
மழை காலத்துலலாம் தண்ணி இழுத்துக்கும்.
இழுத்துக்கும்? அது எவ்வளவு ஈரமா இருந்தாலும் அது இழுத்துக்கும்.
அது பேஞ்சு அப்படி இழுத்துக்கும், உறிஞ்சிக்கும்.
இப்போ மழை ஈரம் ஓரளவுக்கு இருந்தா கூட அந்த பயிர் வந்து அடியில அந்த வேர் வந்து ஒரு மாதிரி அழுகுதுன்னு சொல்லுவாங்கல்ல.
அந்த மாதிரிலாம் வரதில்லை. தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது.
ஓ, தேங்கி நிக்க கூடாது.
ஆமாம் ஆமாம், தேங்கி நின்றுச்சுன்னா அழுகி போயிடும்.
மழை பெஞ்சா 2 நாள் 3 நாள் தண்ணி நிற்க கூடாது.
அது கீழே பக்கம் இழுத்துன்னு போச்சுன்னா ஒன்றாகாது.
சரிங்க.
ஆமாம்,
இப்ப இதுக்கெல்லாம் இந்த வெத்தலை செடிக்கெல்லாம் வந்து கீழே ஏன்னா உரம் போடுவீங்களா? எருவு இந்த மாதிரி? இல்ல வேற எருவு தான்.
எருவு தான்.
என்ன மாதிரி எருவுங்க ஐயா போடுவீங்க?
எருவு தான். இதான் மாட்டு சாணம், எருமை சாணம், அந்த மாதிரி மக்கி இதில் கொட்டி வச்சு.
மக்கி போன பின்னாடி அதை கொண்டு வந்து அந்த செடி வேர்கிட்ட போறது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியே பாதி பாதி இறச்சி விட்டு விட்டு அப்படி தண்ணி கட்டுறதா.
தண்ணி காட்டுறது. அதுக்கப்புறம் இந்த களை கொத்துறது அதெல்லாம் கொத்துவீங்களா மாட்டீங்களா நம்ம செடி?
அது லேசாக அப்படியே அந்த களை கொத்திக்குது இல்லை, அதில் போட்டு மெழுக்க அப்படியே மேலாக கொத்தின்னு போட்டேன்.
சரிங்க. இப்போ இதுல லாபம் இருக்குன்றதுக்கோசரம் மட்டுமே நம்ம சொல்லக்கூடாது, நஷ்டமும் இருக்கு இல்லைங்களா? நஷ்டம் இதுல வந்து இருக்குங்களா?
வர வர லாபம்னா இப்போ கூலி ஆள் வச்சு வேலை செய்கிறேங்க. அப்போ விலை குறைஞ்சி போச்சுன்னு வைங்க. இப்போ அதிகமாக வெத்தலை கொஞ்சம் விலை குறையும்.
ம்.
அந்த சமயத்தில் கொஞ்சம் கூலிக்கு மட்டும் கூட சரி கட்டின்னு போவோம்.
ஓ,
அந்த மாதிரி உண்டு.
இது சீசனை பொறுத்து.
சீசனை பொறுத்து. ஆமாம் ஆமாம், சீசனில் விலை
இப்போ என்ன மாதிரி இங்க சீசன் சொல்லுவீங்க? கல்யாண முகூர்த்த சீசன்.
கல்யாண முகூர்த்தம், இந்த விழாக்கள்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி கோயில் விழாக்கள் அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் சேர்ந்து விற்கும்.
ஆமா, கோயில் விழாக்கள் இந்த மாதிரி. ம் ம் ம்.
அப்போ கொஞ்சம் லாபம்.
அதை வச்சு சரி கட்டி போக வேண்டியதுதான்.
சரிங்க. நஷ்டம்னா எந்த மாதிரி வரும்? இது அழுகிரும் இப்போ ஒரு நாள்.
அது மாதிரிலாம் அழகிறது கூட நைட்டு வரதில்ல. அதிகமாக வெத்தலை இப்போ உற்பத்தி அதிகமாச்சுன்னா வரத்து அதிகமாகுது இல்லையா?
ரேட்டு குறைஞ்சிருது. ஆமாம் ஆமாம்.
அதனால் வியாபாரிங்க கொஞ்சம் கம்மி விலைக்கு எடுப்பாங்க.
கம்மி விலைக்கு எடுப்பாங்க.
அந்த நேரத்துக்கு நமக்கு
அவங்க இது ஸ்டாக்கு நிறுத்தி வச்சு எதனா பண்ணுவாங்களா? அப்படிலாம் பண்ண முடியாது.
ஸ்டாக்கு நிறுத்தி வச்சு பண்ண முடியாது இதை.
பண்ண முடியாது. அப்படி எப்படி என்ன வருதோ ரேட்டு குறைச்சிருவாங்க,
ஆமாம் ஆமாம், ரேட்டுக்கு குறைச்சி அந்த டைமுக்கு அப்படியே அனுப்பிச்ச வேண்டியதுதான்.
அப்படியே அது நிறுவாங்க. சரிங்க ஐயா, இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்தது இல்லைங்களா? அந்த டைம்ல வந்து வெத்தலையே அறுக்காம இருந்தீங்களா, அறுத்துட்டு இருந்தீங்களா, என்னங்க ஐயா பண்ணீங்க அது?
அறுக்காம தான் இருந்தால் ஏதோ ஒரு வியாபாரி அப்படி வந்து அது கம்மி விலைக்கு ஏதோ தோட்டத்தை விட்டு போனால் போதுன்ட்டு அறுத்து கூலிக்கு மட்டும் ஆனால் கூட போதும்னு அறுத்து அறுத்து கொடுத்துட்டேன். வேறு என்ன பண்ணுவேன்?
சரிங்க. அந்த டைம்ல அவங்க கொரோனா இருந்ததுனால எங்கேயுமே வெளியில நம்ம நடமாடல. எப்படி அவங்க அதை சேல்ஸ் பண்ணாங்களா இல்லை என்ன பண்ணியிருப்பாங்க?
அவர் ஏதோ வருவார், வந்து எடுத்துன்னு போய் அவர் சேல்ஸ் பண்ணார்.
ஓ, கிடைக்கிற இடத்துல அப்படியே வில்லேஜில் அப்படியே.
அப்படியே கம்மி ரேட்டுக்கு தான் அவர் என்ன வேலைக்கு கேட்குறாரு அந்த வேலைக்கு அறுத்து விட்டுட்டேன்.
எல்லாம் டூல் வரலையே கொண்டு போய் எல்லாம் கொண்டு போய் தின்னு தின்னுபிட்டாங்க. வந்து காசு கொடுக்காத போனது தான்.
காசும் கொடுக்கல, என்ன பண்றது?
என்ன பண்ண முடியும் அந்த டைமில்? ஒன்றுமே பண்ண முடியல.
நீங்க மட்டும் இல்லை, எல்லா விவசாயியுமே தான் அந்த மாதிரி கொரோனா டைம்ல விவசாயிகள்
எல்லாருமே தான், எல்லா விவசாயமே பாதிப்பானது தான் அந்த கொரோனா டைமில் ஒன்றுமே பண்ண முடியல.
என்ன பண்றதுங்க ஐயா சுச்சுவேஷன். ஐயா, நம்ம Mr.Manpulu வியூவர்ஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்ல போறோம். அது அண்ணா வாயாலே. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். இப்போ வந்து அண்ணா கிட்ட நன்றி சொல்லுவோம். ஐயா நன்றி.
நன்றி.
Mr.Manpulu வியூவர்ஸ்களுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.